sivagamiyin sabatham 32ஆம் அத்தியாயம். கும்பகர்ணன். பிரயாணிகள் 2 பேரும் விடுதியை நெருங்கினப்போ அங்க ஆயத்தமா காத்திருந்த வீரர்கள் 4 பேரு கையில உருவன கத்திகளோட பளிச்சுன்னு முன்னால வந்து நில்லுன்னு சொன்னாங்க. விடுதியின் வாசல்ல நின்ன இன்னொரு வீரன் கையில பிரகாசமான தீவர்த்திய பிடிச்சுக்கிட்டு இருந்தான். அதோட ஒளியில மற்ற நால்வருடைய கையிலும் இருந்த கத்திகள் மின்னி திகழ்ந்தது. அப்போ அந்த குதிரை வீரன் தன் அங்கியிலிருந்து ஏதோ ஒரு அடையாளத்தை எடுத்து காட்டவே அந்த வீரர்கள் 4 பேரும் சிறிது மரியாதையோட ஒதுங்கி நின்று அவனுக்கு வழிவிட்டு பின்னால வந்த பரஞ்சோதியை அணுகினாங்க. குதிரை வீரன் திரும்பி பார்த்து அவனும் என்னோட வர்றான்னு சொல்லவே பரஞ்சோதிக்கும் அவங்க வழிவிட்டாங்க. மூத்த பிரயாணி விடுதி தலைவன் கிட்ட மேற் சொன்ன அடையாளத்தை காட்டி, நாங்க 2 பேரும் இன்னைக்கு இரவு விடுதியில தங்கணும், குதிரைகளுக்கும் தீனி வேணும்னு சொன்னான். விடுதி தலைவன் மற்ற வீரர்களை போலவே மரியாதையோட அப்படியே ஐயான்னு மறுமொழி சொன்னான். இதெல்லாம் பரஞ்சோதிக்கு மிக்க வியப்பை அளித்தது. அந்த வீரன் ஏதோ பெரிய ராஜாங்க காரியமா போறானோ பரஞ்சோதி ஊகிச்சுக்கிட்டான். ஒருவேளை பல்லவ சைன்யத்தை சேர்ந்த பெரிய தளபதியா கூட அவன் இருக்கலானோ சந்தேகிச்சான். தான் இப்போ ஏத்துக்கிட்டு இருக்க காரியம் ஒரு விதமா முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வீரன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு இவனுடைய சிநேகிதத்தை வளர்த்துக்கணும்னு ஆசை பரஞ்சோதிக்கு உண்டாச்சு. 2 பேரும் உணவருந்திட்டு இருக்கும்போது அந்த வீரன் பரஞ்சோதியை பார்த்து, தம்பி, வைஜெயந்தி யுத்தத்தை பத்தி உனக்கு சொன்னேன் இல்லையா? அந்த காலத்துல எனக்கு கிட்டத்தட்ட உன் வயசுதான் இருக்கும். அப்போ ஒரு தடவை நான் இந்த விடுதியில தங்கி இருக்கேன். அன்றிரவு எனக்கு ஒரு விசித்திரமான அனுபவம் ஏற்பட்டதுன்னா. அது என்னன்னு பரஞ்சோதி ஆவலோட கேட்டான். தம்பி, இத்தனை நேரமும் நாம ஒருத்தர் பெயரை ஒருத்தர் தெரிஞ்சுக்காமையே பேசிக்கிட்டு இருக்கோம். என் பேரை தெரிவிக்கிறதுல எனக்கு ஆட்சேபம் ஒன்றும் இல்லை. எனக்கு என் தாய் தந்தையர்கள் இட்ட பெயர் வஜ்ரபாகு. ஆனா என் சிநேகிதர்கள் என்ன கும்பகர்ணன்னு கூப்பிடுவாங்க. தூங்குனா அப்படி தூங்குவேன். இன்று போலவே அன்றைக்கும் நாளெல்லாம் பிரயாணம் செய்திருந்தபடியால அசந்து தூங்கிட்டேன். அப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா? ஏதாவது பிசாசு சொப்பனம் கண்டு ஒளறி அடிச்சுக்கிட்டு எழுந்தீங்களாக்கும்னு பரஞ்சோதி குறும்பா சொன்னான். அதை கேட்ட வஜ்ரபாகு சிரிச்சிட்டு, இல்லை இல்லை, அதை விட ஆபத்தான விஷயம். வீடு இடிஞ்சு என் மேல விழுந்துட்டது போல சொப்பனம் கண்டு கண்ணை விழிச்சு பார்த்தப்போ 5-6 தடியங்க என் மேல உட்காந்து அமுக்கிக்கிட்டு இருந்தாங்க. 2 பேரும் என் இடுப்பை தடவிக்கிட்டு இருந்தாங்க. என்னத்துக்கு தெரியுமா? ஐயா, என்ன ஞான திருஷ்டி உள்ளவன்னு நினச்சிக்கிட்டீங்களா என்ன? நீங்க சொல்லாட்டா எனக்கு எப்படி தெரியும்னா பரஞ்சோதி. நல்லது தம்பி, நான் சேனாதிபதி கலிப்பகையாருக்கு கொண்டு போன ஓலைய தஸ்கரம் செய்யறதுக்காகத்தான் என் இடுப்புல அந்த ஓலை இருக்கும்னு அந்த முரடர்கள் நினைச்சாங்க.
ஆஹா நான் பரஞ்சோதி அவனை அறியாம அவனோட வலது கை இடுப்பை தொட்டு பார்த்தது. இது ஒரு கண நேரம்தான், மறுகணம் கை பழைய நிலைக்கு போயிருச்சு. ஆனா அந்த ஒரே கண நேர செய்கைய வீரன் வஜ்ரபாகுவின் தீவிரமான கண்கள் கவனிக்காம போகல. அப்புறம் என்ன ஆச்சு ஐயா? அந்த முரடர்களுக்கு நீங்க கொண்டு போன ஓலை கிடைச்சுதான்னு பரஞ்சோதி கேட்டான். ஓலை கிடைக்கல, என்னுடைய கை முஷ்டியினால தலைக்கு 7-8 குட்டுக்கள் தான் கிடைச்சது. அதையெல்லாம் வாங்கிக்கிட்டு தலை தப்பிச்சு தம்புரான் புண்ணியம்னு ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. பரஞ்சோதி சிரிச்சிட்டு, அந்த முட்டாள்களுக்கு நல்லா வேணும், உங்களுடைய கும்பகர்ண தூக்கத்தை கலைச்சாங்க இல்லையா? யாராவது ஒருத்தன் தனியா வந்து இடுப்பை தடவி இருந்தா ஒருவேளை ஓலை கிடைச்சிருக்கும்னா. அப்பவும் கிடைச்சிருக்காதுன்னா வஜ்ரபாகு. ஏன், நீங்க தான் கும்பகர்ண மாதிரி தூங்குவேன்னு சொன்னீங்களே? உண்மைதான் தம்பி, ஆனா ஓலை இடுப்புல இருந்தா தானே கிடைக்கும். ஓ, அப்ப வேற பத்திரமான இடத்துல அதை வச்சுக்கிட்டு இருந்தீங்களா என்ன? ஆமா, அக்னி பகவான் கிட்டேயே ஒப்படைச்சிட்டேன். இதென்ன நல்ல தூதராயிருக்கீங்களே, ஓலைய நெருப்புல போட்டுட்டு எதுக்காக பிரயாணம் செய்தீங்க? ஓலைய நெருப்புல போடுறதுக்கு முன்னால அதை படிச்சு விஷயத்த மனசுல பதிய வச்சுக்கிட்டேன். ஓஹோ, ராஜாங்க தூதர்கள் அப்படி கூட செய்யலாமா என்ன? சமயோஜிதமா காரியம் செய்ய தெரியாதவன் ராஜாங்க தூதுவனா இருக்கவே அருகதை இல்லை தம்பி. இம்மாதிரி அபாயம் ஏதாவது நேரலாம்னு நான் எதிர்பார்த்தேன். அதனால முன் ஜாக்கிரதையா காரியம் செய்தேன். அதுக்காக சக்கரவர்த்தி கிட்ட இருந்து எனக்கு வெகுமதியும் கிடைச்சது. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த பரஞ்சோதியின் மனசு பெரும் குழப்பத்துக்கு உள்ளாச்சு. இரவில் விடுதிகள்ல தங்க நேர்ந்தா மத்தவங்க படுக்கும் அறையில படுக்க கூடாதுன்னு புத்த பிக்ஷு எச்சரித்தது அவனுக்கு ஞாபகம் வந்தது. நல்ல வேளையா அன்றிரவு படுத்துக்கிறதுக்கு அவனுக்கு தனி அறையே கொடுத்தாங்க. வஜ்ரபாகுவும், தம்பி, இனிமே உன் வழி வேற என் வழி வேற, நான் அதிகாலையில எழுந்து போயிடுவேன். உன்னை எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. எப்போதாவது உதவி தேவை இருந்தா என்னிடம் வர தயங்காதன்னு சொல்லி விடை பெற்று படுக்க போயிட்டான். பரஞ்சோதி படுத்துக்க போகும்போது வஜ்ரபாகு சொன்ன அனுபவம் அவனுக்கு ஞாபகம் இருந்தபடியால அசந்து தூங்கிடக்கூடாதுன்னும் ஏதாவது சத்தம் கேட்டா பளிச்சுன்னு எழுந்துடணும்னு மனசுல சங்கல்பம் செய்துக்கிட்டான். ஆனா வாலிப பருவமும் நாளெல்லாம் பிரயாணம் செய்த களைப்பும் சேர்ந்து படுத்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவன் நித்திரையில ஆழ்ந்துட்டான். இருந்தாலும் அவனுடைய தூக்கம் அமைதியான தூக்கமாய் இருக்கல. பயங்கரமான கனவுகள் மாறி மாறி தோன்றிக்கிட்டு இருந்தது. செந்நிற புரசம் பூக்கள் நிறைந்த பிரதேசத்துல ஆவி வடிவத்து குதிரை வீரர்களுக்கு மத்தியில தானும் ஒரு ஆவி வடிவமாகி ஓயாது சுத்தி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதா அவனுக்கு தோணுச்சு. அலைஞ்சு அலைஞ்சு களைச்சு போனதுக்கப்புறம் ஒரு மலை குகையில அவன் போய் படுத்துக்கிறான். கனவுக்குள்ள தூங்குறதா கனவு காண்றான். ஆனா அந்த தூக்கத்திலையும் நினைவு இருந்துகிட்டு இருந்தது. கண்கள் மட்டும் மூடியிருக்கு. பிசாசுகள் ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்து அவனுடைய இடுப்பை தடவுது. நல்ல வேளை ஓலை இடுப்புல இல்ல, தலைக்கு அடியில வச்சுக்கிட்டு இருக்கோன்னு தோணுச்சு.
கண்ணை திறந்து பார்த்தா அந்த பிசாசுகள் ஓடிடும்னு அவன் நினைக்கிறான். ஆனா எவ்வளவு முயற்சி செஞ்சும் கண்களை திறக்கவே முடியல. அப்புறம் எங்கேயோ வெகு தூரத்துல ஒரு கொள்ளிவாய் பிசாசு தெரியுது. அதை அழைச்சிக்கிட்டு ஒரு கரும் பிசாசு அவனை நோக்கி வருது. அது ரெண்டும் அவன் கிட்ட நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. கொள்ளிவாய் பிசாசின் வாயில உள்ள தீயின் ஒளியினால அவனுடைய மூடியுள்ள கண்கள் கூசுது. கடைசியில அந்த ஒளியின் கடுமையை பொறுக்க முடியாம கண்ணிமைகள் திறந்துக்குது. ஆனா எதிரில் வந்தவை கொள்ளிவாய் பிசாசும் இல்ல கரும் பிசாசும் இல்லைங்கிறத அவனுடைய திறந்த கண்கள் தெரிவிக்குது. வீரன் வஜ்ரபாகுவும் அவனுக்கு பின்னால கையில விளக்கு ஏந்திக்கிட்டு அந்த விடுதியின் தலைவனும் தான் வந்துகிட்டு இருந்தாங்க. பரஞ்சோதி திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தான். அவனுடைய வலது கை பக்கத்துல தரையில கிடந்த வேலை பற்றி எடுத்தது. அடுத்து என்ன நடந்ததுன்னு நம்ம அடுத்த பாகத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.